வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் பனிக்காலம் வந்தாலே இப்படி பலவித பூக்கள் நம்ம தோட்டத்தை அழகாக்கிடுங்க. பனிக்காலமே செடிகளுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்குது. அதனாலேயே அழகிய பூக்கள் நிறையவே பூத்துரும். இங்கே சிவப்பு டிசம்பர் பார்த்தீங்க. அடுத்ததாக இந்த எல்லோ நிற பூக்களும் அடினியம் பூக்களும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடினியம் சம்மரில் தான் பூக்கும். இருந்தாலுமே இந்த பனிக்காலத்தில் குறைவான வெயில் இருக்கிறதுனால இது அதிகமாகவே பூத்துருது. அதிக வெயிலில் பூக்கக்கூடியது இருந்தாலுமே இப்போ பூத்துருச்சு. இது மெக்சிகன் பெட்டுனியா, அழகாக இருக்குது பாருங்கள். சங்கு பூக்கள் பூஜைக்கும் டீ போடுவதற்கும் நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக இங்கே அதிகமாகவே பூக்கக்கூடிய சிவப்பு காக்கட்டான்னு இருக்குது பாருங்கள். அந்த மொட்டு எவ்வளோ சிவப்பாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பூக்கும் பொழுது பூ வெள்ளையாயிடும். அடுத்து இந்த பக்கம் எல்லாமே கத்தரி, மிளகாய் இருக்குது. பனி போர்த்திய மாதிரி வெள்ளை சாமந்தி எவ்வளோ பூத்திருக்கு பாருங்கள். இது எல்லாமே ஜினியா, மினியேச்சர் ஜினியா பூக்கள் அடுக்கு நிறைய பூத்திருக்குங்க. இந்த சீசனில் மாமரத்துலேயும் பூ வச்சுருக்கு. ரோஜா பூக்கள், பன்னீர் ரோஜா இந்த சீசனில் அதிகமாகவே பூத்துருங்க. நிறைய பூக்கள் நான் காமிச்சிருக்கேன். அடுத்தது இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாகவே வெள்ளை நிற சாமந்தி. எவ்வளோ அழகாக இடைவெளி இல்லாமல் இலைகளே தெரியாத அளவிற்கு பூக்களும் மொட்டுக்களும் இருக்குது பாருங்கள். இந்த வெரைட்டி மட்டும் எப்போவுமே அடர்த்தியாக நிறைய பூக்கக்கூடிய தன்மையுடையது. ஒரு செடி இருந்தாலே நமக்கு நிறைய பூக்கள் கிடச்சிரும். அந்த வகையில் இது நல்லா பூத்தாச்சு. இந்த பூக்களையும் பாருங்கள், ரொம்ப அழகாக. இதுவும் வெயில் நாளில் பூக்கக்கூடியது. இப்போ பூத்தாச்சு பாருங்கள். இந்த மல்லி செடிகள், சந்தன மல்லி, உலாந்தின்னு சொல்லுவோம், அந்த பூக்களும் பூத்தாச்சு. சாமந்தியில் மற்றும் ஒரு வகை இங்கே பூத்திருக்கு. இதுவும் மிக அழகான நிறம், நிறைய பூத்துருங்க. இந்த சீசன்லேருந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆறு மாதங்களுக்கு நமக்கு பூத்துரும். வெற்றிலையும் பனிக்காலத்தில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சிறிய கிளை வைத்தாலே வளர்ந்து வந்துடுற இந்த சாமந்தியை நாம் ஒவ்வொரு வருடமும் ட்ரிம் பண்ணி பாதுகாத்தோன்னா நமக்கு இந்த சீசனில் பூத்துரும். இது ஒரு சாமந்தி, நல்ல ஒரு அடர்த்தியான நிறத்தில் இருக்குது. பூக்கட்டுங்க, வீடியோ போடுறேன். இது ஃபேரி ரோஸ், இது ஒரு மினியேச்சர். இப்படி ரோஜாக்களும் அதிகமாக பூத்திருக்கு. வெள்ளை நிற நாட்டு ரோஜா. ரோஜாக்கள் பொதுவாக இந்த பனிக்காலத்தில் அதிகம் பூத்துரும். புதிய ரோஜா செடிகளையும் நீங்கள் வாங்கி நட்டு வளர்க்கலாம். இது ஒரு miniature yellow. Thank you for வாட்சிங்.